வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன கால பயணம் போவோம். கரண்ட் இல்லாத ஒரு காலத்துக்கு, நினைவுகளும் குப்பி விளக்கும் தான் வெளிச்சமா இருந்த ஒரு உலகத்துக்குள்ள போலாமா? இரவென்றாலே இருட்டு மட்டுமல்ல, ஒரு தனி உலகம். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ ஆழமான வரி இது. ராத்திரிங்கிறது வெறும் வெளிச்சம் இல்லாததில்ல, அதுவே ஒரு தனி உலகம். அதுக்குன்னு சில விதிகள் இருக்கு, ஒரு அழகு இருக்கு.
நாம இப்போ போறது 1970களின் ஆரம்ப காலகட்டத்துக்கு. அப்போலாம் மின்சாரம் அவ்வளவா பரவலாகல. அப்போ இருந்த இரவுங்கிறது உண்மையான கும்மிருட்டு. இப்ப நாம பாக்குற மாதிரி லைட் வெளிச்சம் கலந்த இரவு இல்ல. சரி, நம்ம பயணத்தோட மைய புள்ளிக்கு வருவோம். அந்த இருண்டு கால நினைவுகள்ல ஒரு கலங்கர விளக்கு மாதிரி இன்னைக்கும் ஒளி வீசுற ஒரு விஷயம்தான் கரவெட்டி கோவிற்சந்தை. அது வெறும் மார்க்கெட் இல்லைங்க, அது ஒரு உயிரோட்டமான சந்திப்பு மையம்.
அப்போ அந்த சந்தை எப்படி ஒவ்வொரு சாயங்காலமும் உயிர் பெற்றுச்சு? வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த ராத்திரி சந்தை யாரோ திட்டம் போட்டு ஆரம்பிச்சது கிடையாது. ரொம்ப இயல்பா உருவானது. பகல் சந்தை முடிஞ்சதும் மிச்ச மீதி இருக்கிற பொருட்களை வச்சு மக்களோட தேவைக்காக ஒவ்வொரு மாலையும் அது தானா மலர்ந்தது. அதனால தான் அதுக்கு பேரு கோவிச்சந்தை. வெறும் வியாபாரம் நடக்கிற இடம் இல்ல, அது ஒரு கூட்டம், ஒரு சந்திப்பு, ஒரு உறவு. மக்கள் பொருட்களை வாங்குறதுக்கு மட்டும் வரல, ஒருத்தர் ஒருத்தரை பாத்துக்க, பேசிக்க, உறவுகளை புதுப்பிச்சுக்க, அதுக்காகவும் தான் அங்க கூடுனாங்க. சரி, அந்த இடத்துல இருக்கிற ஃபீல் எப்படி இருக்கும்? அந்த வெளிச்சமோ இருட்டும் என்ன கதை சொல்லும்?
என்ன ஒரு அழகான உருவகம் பாருங்க. பகலுக்கு சூரியன் மாதிரி கரண்ட் இல்லாத அந்த ராத்திரிகளுக்கு இந்த குப்பி விளக்குகள் தான் குட்டி குட்டி சூரியன்கள். அந்த சின்ன தீப்பொறி தான் அவங்க உலகத்துக்கே வெளிச்சம் கொடுத்துச்சு.
கொஞ்சம் கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்களேன். தரையில சாக்கு விரிச்சு பெண்கள் உட்கார்ந்திருக்காங்க. அந்த குப்பி விளக்கின் மஞ்சள் வெளிச்சம் அவங்க முகத்துல பட்டு நடுங்குது. ஒவ்வொரு பொருளோட நிழலும் நீளமா விழுந்து அது ஏதோ உயிர் இருக்கிற மாதிரி ஒரு நாடகத்தையே நடத்துது.
சுத்தி ஒரு கடல் மாதிரி கும்மிருட்டு, அதுக்கு நடுவுல அங்கங்க தீவு மாதிரி இந்த ஒளி வட்டங்கள். இந்த வெளிச்சம் வெறும் இருட்டை விரட்டல, அது ஒரு கதகதப்பையும் பாதுகாப்பையும் ஒரு நெருக்கத்தையும் கொடுத்துச்சு.
இன்னும் தூரமா இருந்து யாராவது பார்த்தாங்கன்னா அந்த சந்தை எப்படி தெரியுமா? அந்த பெரிய இருட்டோட மார்புல மின்னுகிற தீப்பொறிகள் மாதிரி தெரியுமா? அது ஒரு நிலையான ஒளி இல்ல, காத்துல துடிக்கிற உயிருள்ள ஒரு ஒளி.
ஆமாங்க, இது வெறும் வியாபாரத்தை பத்தின கதை இல்ல, இது மனுஷங்களை பத்தினது.
மக்கள் எதுக்கு அங்க வந்தாங்க? காய்கறி வாங்க மட்டுமா? இல்ல, ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்க, ஊர்க்கதை பேச, செய்திகளை பரிமாறிக்க. எல்லாத்துக்கும் மேல இந்த கடைசி வார்த்தை கவனிங்க, இருளை பகிர. அதாவது அந்த இருட்டை அவங்க தனியா எதிர்கொள்ளல, ஒரு சமூகமா ஒன்னா சேர்ந்து எதிர்கொண்டாங்க.
சந்தைக்கு வர்ற வழியே ஒரு தனி அனுபவம். அடர்ந்த இருட்டை கிழிச்சுக்கிட்ட தூரத்துல டார்ச் லைட் வெளிச்சம் வரும். அப்போ தெரியும் நம்மள மாதிரி இன்னொருத்தர் சந்தைக்கு வந்துட்டு இருக்காங்கன்னு.
பாருங்க, ஒவ்வொரு காலடி சத்தம் கேட்டாலும் யார் வர்றது அப்படின்னு ஒரு கேள்வி, அதுல ஒரு சின்ன எதிர்பார்ப்பு, ஒரு சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பரபரப்பான நகர வாழ்க்கையில நாம முழுசா இழந்துட்ட ஒரு உணர்வு இது.
ஆனா காலம் எல்லாத்தையும் மாத்துது இல்லையா? அந்த சந்தை இப்போ எங்க இருக்கு?
இன்னைக்கு சந்தைகள் எல்லாம் பிரகாசமான மின்சார விளக்குகள்ல ஜொலிக்குது. ஆனா அன்னைக்கு அந்த குப்பி விளக்கின் நடுங்குற மஞ்ச வெளிச்சத்துல ஒரு நெருக்கம் இருந்துச்சு, ஒரு அரவணைப்பு இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற வெளிச்சம் கண்ண கூச வைக்குது. ஆனா அன்றைய அந்த சின்ன வெளிச்சம் மனச வருடி கொடுத்துச்சு.
அந்த இருட்டு கொடுத்த நெருக்கமும் அந்த மனுஷங்களோட அருகாமையும் இப்போ நினைவுகள்ல இருக்கிற சந்தையில மட்டும்தான் கிடைக்குது. டெக்னாலஜி நமக்கு வசதிகளை கொடுத்துச்சு, ஆனா அதுக்காக நாம இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத சில விஷயங்களை இழந்துட்டோமா?
நிஜத்துல அந்த சந்தை இப்போ இல்லாம இருக்கலாம். ஆனா அதை அனுபவிச்சவங்களோட நினைவுகள்ல அந்த கரவெட்டி கோவிற்சந்தை இன்னைக்கும் ராத்திரியில நடந்துட்டு தான் இருக்கு. அந்த குப்பி விளக்குகள் இன்னும் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். அந்த இருள் தந்த நெருக்கம் இப்போ எங்கே? தொழில்நுட்பத்தோட இந்த பிரகாசத்துல மனுஷங்களோட அந்த அருகாமைய நாம தொலைச்சிட்டோமா? இது உங்களுக்கான கேள்வி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.